ஸ்பெஷல் ஆர்டரான ஃபைவ் சீட்டர் சோஃபானில் விதவிதமான டிசைனில் நம்மளுடைய வீடியோஸில் பார்த்துருப்போங்க. ஸோ அப்படி ஒரு விதத்தில் இன்றைக்கி ஒரு புது விதமான கார்விங் டிசைன்லேயே கவர் பண்ண இந்த ஒரு ஃபைவ் சீட்டர் சோஃபா பற்றி தாங்க நம்மளுடைய வேலூர் ஜெயம் ஃபர்னிச்சரில் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த ஒரு சோஃபாவில் பார்த்தீங்கன்னா நம்ம டாப் போர்ஷனில் வர தலைப்பாகத்துல இருந்து இப்படி லோயர் போர்ஷனில் வர கால் பாகம் வரைக்கும் நம்ம கஸ்டமரோட கஸ்டமைஸாக கொடுத்த கார்விங் டிசைனாலே கவர் பண்ணி கொடுத்துருக்கோங்க. இதனுடைய ஸ்பெஷல் டிசைனாக பண்ணியிருக்க சைடில் வர கடைசல் பண்ண புல்ஸில் இருந்து இப்படி ஒரு தேக்கு கட்டையில் ஒரு நாலுக்கு நாலு இன்ச்சு சைஸில் ஃபுல்லாக எடுத்து ஒரு ஒரு கார்னருக்கும் கால் பாகமாக கார்விங் பண்ணி போட்டிருக்கோங்க. அடட, இப்படி ஒரு தெளிவாக தெரிகிற தேக்கு மர கிரெயின்ஸும் இப்படி நம்ம தேக்கு மரத்துக்குன்னே அமைகிற நேச்சுரலான எல்லோ கலரும் அற்புதமாக வந்திருக்கிறது தாங்க இதனுடைய ஆடட் அட்வான்டேஜ். ஒரு சோஃபாவை செட்டாக எடுத்துட்ட பிறகு இந்த மாதிரி டீப்பாக எடுக்காமல் இருந்தால் எப்படிங்க? நம்ம சோஃபாக்கு கொடுத்த அந்த ஒரு கார்விங் டிசைனே இந்த ஒரு டீப்பாவுக்கும் கொடுத்த பிறகு இந்த ஒரு கோர் மெட்டீரியலுக்கு ஒரு சென்டர் ஆஃப் அட்ராக்ஷனாக அமைஞ்சது இந்த ஒரு டீப்பாய் தாங்க. அச்சச்சோ, இது இல்லாமல் எப்படி? அப்படியே நம்ம கஸ்டமர் சூஸ் பண்ண கஸ்டமைஸ்டான கலரில் ஒரு ஹை லக்ஸுரியான சூப்பர் சாஃப்ட் ஃபோம் டைப்பில் பிராண்டடான கம்பெனியான ஸ்லீப்பல் குஷன்லையும் கொடுத்த பிறகு நம்ம கொடுத்த குஷன் கலருக்கும் அப்படியே நம்ம தரமான தேக்கு மரத்தோட எல்லோ கலருக்கும் பார்க்கவே ரெண்டுத்துக்கும் ஒரு கான்ட்ராஸ்டான கலர்லையும் ரொம்ப அட்ராக்டிவான டிசைன்லையும் அமைஞ்சுதுங்க. அப்படியே இது ஒரு ஏரியல் வியூவில் பார்க்க சொல்ல எவ்வளோ அழகாக இருக்குன்னு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஒரு கமெண்ட்டாக போட்டுருங்களேன். ஸோ இப்படி ஒரு அற்புதமான செட்டப்பில் உங்களுடைய வீட்டோட ஹாலும் நிறைஞ்சிருந்தா உங்கள் வீட்டுக்கு ஒரு கெத்தான பொருளாகவும் இருக்கும். அதே சமயத்தில் நீங்கள் கொடுக்குற மணிக்கு ஒரு ஒர்த்தான பொருளாகவும் இருக்குங்க. ஸோ இந்த மாதிரி சூப்பர் டூப்பரான டிசைன்ஸோட நம்ம கடையோட அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்க இந்த வீடியோ ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.